ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிச்சிருந்தாலுமே கூட பாயிண்ட்ஸ் டேபிளில் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து சிஎஸ்கேவால் வந்து ஏற்படுத்த முடியலை. இப்போவுமே வந்து ஒரு வெளில போகிற கண்டிஷனில் தான் வந்து சிஎஸ்கே வந்து இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். லக்னோவுக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான போட்டி, குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இடையான போட்டி. டாஸ் போடும்போது அதான் வந்து கேட்டிருப்பாங்க, குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இடையான போட்டி. அதில் வந்து ரிஷப் பண்ட் dhoni ரெண்டு பேருமே வந்து டாஸ் போடும்போதே பார்த்திங்கன்னா வந்து ஃபன் பண்ணியிருப்பாங்க. இதில் டாஸ் ஜெயிச்ச நம்ம தலை எம்எஸ் dhoni வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். நம்ம லக்னோ வந்து ஃபஸ்ட்டு பேட் பிடிச்சிருப்பாங்க. அந்த டீமில் வந்து இந்த கேமில் லக்னோவுக்கு நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரிஷப் பண்ட் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. நாற்பத்தி ஒன்பது பந்தில் அறுபத்தி மூணு ரன், நாலு ஃபோரு நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஆயுஷ் பதோனி, அப்துல் சமத், மிச்சல் மார்ஷ் இவங்களாம் வந்து ஓரளவுக்கு வந்து சுமாராக ஆடி இருப்பாங்க. இப்போ லக்னோ இந்த கேமில் இரநூறுக்கு மேலே வந்து போயிருந்திருக்கணும். இரநூறுக்கு மேலே அவங்க போகாததற்கு முக்கியமான காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிக்கோல்ஸ் பூரன் வந்து வெறும் எட்டு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். ஒன்பது பால் பிடிச்சிருப்பார், ரெண்டு ஃபோர் மட்டும் அடிச்சிருப்பார், அவுட் ஆயிருப்பார். இந்த மாதிரி நிக்கோல்ஸ் பூரன் இந்த சீசனில் லக்னோ அணியில் வந்து சொதப்புனார் அப்படின்னாலே கண்டிப்பாக பெரிய டோட்டலுக்கு அவங்களால வந்து போக முடியல. கண்கூட அது நமக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி இந்த கேமில் பார்த்தீங்கன்னா CSK playing eleven அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் வந்து ஒரு யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஷேக் ரஷீதை வந்து ஓப்பனிங் ஆட வச்சுருப்பாங்க. பிளேயிங் லெவனில் பார்த்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜுக்கு திரும்ப வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. பதிரனா உள்ளே வந்திருப்பார். அதேமாதிரி ஓவர் டர்னுக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளேயிங் லெவனை dhoni வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆன லக்னோ பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு அடிச்சிருப்பாங்க. அடுத்து சிஎஸ்கே களம் இறங்குனாங்க. இதில் வந்து டிபியூட் கேம்லேயே ஷேக் ரஷீத் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பந்தில் இருபத்தி ஏழு ரன், ஆறு ஃபோர் அடிச்சிருக்கார். ஸோ இந்த மாதிரி ருத்ராஜ் இந்த மாதிரி தான் வந்து ஆடுவார். பவர் பிளேயில் அதிகமான ஃபோர்ஸ் வந்து அடிப்பார். சிக்ஸ் அடிக்கல அப்படின்னாலுமே கூட அதிகமான ஃபோர்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே அது வந்து டீம் ஜெயிப்பதற்கு காரணமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஷேக் ரஷீத் வந்து ஒரு பயமே இல்லாமல் சூப்பராக ஆடி கொடுத்துட்டு போனார். ரச்சின் ரவீந்திராவும் இருபத்தி ரெண்டு பந்தில் முப்பத்தேழு அடிச்சிருப்பார். இந்த கேமில் ரொம்ப சொதப்பலாக ஆனது வந்து ராகுல் திரிபாதி தான். பத்து பால் பிடிச்சி ஒன்பது ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். திரிபாதி தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு இருக்கார். அதனால் அடுத்த கேமில் இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமானே வந்து தெரியலை. ஜடேஜாவுக்கும் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க. நாலாவது இடத்துல ஜடேஜாவை ஆட வச்சிருப்பாங்க. பட் நாலாவது இடம் அவருக்கு வந்து செட் ஆகலை. பதினோரு பந்தில் ஏழு ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் சிவம் தூபே, விஜய் சங்கர் கொஞ்ச நேரம் ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. தூபே கொஞ்சம் கொஞ்சமாக மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். தலை உள்ளே வந்தார். தலை பார்த்தீங்கன்னா ஃபோரு சிக்ஸு, இந்த ஒரே ஒரு சிக்ஸ் அடித்தார், நாலு ஃபோர் அடித்தார். தூபை விட கொஞ்சம் கடைசியில் வந்து கொஞ்சம் நல்லா கேம் அடுத்த கியருக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணியிருப்பார். தூபே வந்து விக்கெட் விட்டுறக்கூடாதுங்கிறதுனால ஆரம்பத்தில் பொறுமையாக கொண்டு போனாலும் கடைசியில் அவரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிருப்பார். தூபே வந்து முப்பத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருப்பார், மூணு ஃபோர் ரெண்டு சிக்ஸு. dhoni பொறுத்த வரைக்கும் பதினோரு பந்தில் இருபத்தாறு ரன், நாலு ஃபோர் ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். சிஎஸ்கே ஒரு மூணு பால் மீதம் இருக்கிறப்ப இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கம்மியான டார்கெட் வந்து கிடைக்கும் பொழுது அதிரடியாக ஆடி சிஎஸ்கே ஜெயிச்சாதான் ரன் ரேட்டில் வந்து ப்ளஸுக்கு வந்து போக முடியும். பட் சிஎஸ்கே வந்து கடைசி வரைக்கும் கேமை கொண்டு போனது பெருசாக அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா இன்னுமே மைனஸில் தான் வந்திருக்காங்க. இந்த கேமில் ஜெயிச்சு நாலு பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. ஏழு கேமில் ஆடி ரெண்டு கேமில் ஜெயிச்சிருக்காங்க, அஞ்சு கேமில் தோற்றுருக்காங்க, நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. Minus one point two seven சிக்ஸில் தான் வந்திருக்காங்க. என்ன தான் நாலு பாயிண்ட் வாங்கியிருந்தாலுமே கூட இப்போ அந்த நாலு பாயிண்ட் வாங்கின டீம்ஸ்ன்னு பார்க்குறப்ப மும்பை, ராஜஸ்தான், எஸ்ஆர்ஹெச் மூணு டீமே நாலு பாயிண்ட்ஸில் இருக்காங்க. பட் அவங்களாம் ரன் ரேட் சிஎஸ்கே விட கொஞ்சம் பெட்டராக இருக்க காரணத்தினால இந்த கேமில் ஜெயிச்சுமே கூட சிஎஸ்கே வந்து தொடர்ந்து கடைசி இடத்துல தான் வந்திருக்காங்க. பட் வந்து தொடர் தோல்வியிலேருந்து மீண்டு இப்போ வந்து நல்ல ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த கேம்லேயும் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சாகணும். பட் அடுத்தடுத்த கேம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்க காரணத்தினால இந்த கேம் ஜெயிச்சுமே ரன் ரேட்டை உயர்த்தாதது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி.